ஜெயம் ரவி நடிப்பில் கடந்த பிப்ரவரி மாதம் siren படம் வெளியானது. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் போகவில்லை. அதனை அடுத்து thuglife படத்திலிருந்தும் அவர் வெளியேறினார். இதற்கு சிம்பு ஒரு காரணம் என்று சொல்லப்பட்டாலும் தேதிகள் இல்லை என்பதுதான் முக்கிய பிரச்சனையாக இருந்திருக்கிறது. அந்த அளவுக்கு ஜெயம் ரவி கைவசம் பல படங்கள் இருந்திருக்கிறது. அது என்ன படங்கள் என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். தற்பொழுது ஜெயம் ரவி எம் ராஜேஷ் இயக்கத்தில் brother படத்தில் நடித்து வருகிறார். இதில் அவருக்கு ஜோடியாக பிரியங்கா மோகன் நடிக்கிறார். முழு நீள காமெடி படமாக உருவாகும் இந்த brother நிச்சயம் ஜெயம் ரவிக்கு வெற்றி படமாக அமையும். இதற்கு அடுத்தது ஃபேண்டசி முறையில் உருவாகும் ஜூனி படத்திற்கு பெரும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஐசரி கணேஷ் தயாரிப்பில் ஜெயம் ரவியுடன் இணைந்து கீர்த்தி ஷெட்டி, கல்யாணி பிரியதர்ஷன், தேவயானி என பலரும் நடிக்கின்றனர். இதன் போஸ்டரை எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய நிலையில் படத்தின் பட்ஜெட் 100 கோடி என்பதும் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு அடுத்ததாக கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் காதலிக்க நேரமில்லை உருவாகிறது. முழுக்க முழுக்க காதல் ரொமான்ஸ் கலந்து எடுக்கப்பட்ட வரும் இந்த படத்திற்கும் எதிர்பார்ப்பு உள்ளது. இதனை அடுத்து மோகன் ராஜா இயக்கத்தில் தனி ஒருவன் 2 அறிவிப்பும் வெளியானது. ஆனால் இந்த படம் சிறிது கால தாமதமாக தொடங்கப்பட இருக்கிறது. அதற்கு ஜெயம் ரவி மற்ற ப்ராஜெக்டுகளை முடித்து விடுவார். மேலும் இயக்குனர் பாண்டிராஜ் இயக்கத்திலும் ஜெயம் ரவி நடிக்க கமிட் ஆகியுள்ளார். இந்த படம் நம்ம வீட்டு பிள்ளை போன்று குடும்ப உறவுகளை மையப்படுத்தி இருக்குமாம். இப்படி இந்த 5 படங்களும் ஜெயம் ரவி வசம் இருக்கும் நிலையில் அனைத்துமே எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.